வெண்டைக்காயை வச்சு வெண்டைக்காய் பருப்பும் போட்டு எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு போட்டுக்கலாம். கடலை பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்து அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அதை நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, வெங்காயம் போட்டு வணக்கிட்டு இருக்கோம். நறுக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்திக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்து வேகமாக வச்சு கிளறி விடலாம். வேகமாக வச்சு வணக்கினா அந்த வழுவழுப்பு இருக்காது. இந்த வேகமாக வச்சு வணக்கிறதுனால நம்மளுக்கு வழுவழுப்பு இருக்காது அதிகமாக. குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்திக்கிறேன். அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். ரெண்டு பல் பூண்டு கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். சேர்த்திக்கிறேன். ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். வேகிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். பாருங்கள், ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வேக வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். ரெண்டு கரண்டி அளவுக்கு, இந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி அளவுக்கு வேக வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்ட போதும். துவரம் பருப்பு அதிகமாக வேண்டாம். குழம்பு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொதி வரட்டும். வெங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூனாட்டம் சேர்த்திக்கலாம். பாருங்க, குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொதி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இனி குழம்பு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்லாம். சுவையான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.